ஐயா இங்க வா. நான் எப்படி இந்த கத்தி முனம சங்கு நான் எப்படி கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து நிக்கிறியே. இன்னைக்கு நோய் நொடி ஒரு பக்கம், இல்லத்துக்குள்ள தொழில் முறையில சின்ன பின்னமாயி காரியம் கை கூட மாட்டேங்குது. மொத்தத்துல இன்னைக்கு வெத்து மனுஷனா நிக்கிறானப்பா. இந்த காரியத்தை முடிச்சு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறப்பா. காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் இல்லையா? மனசுக்குள்ள கருக்கு உருக்கு பயத்தோட நிக்கிறியா?
ஆமாம் சாமி.
ஒண்ணு கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்தாச்சு. 3 அமாவாசை வந்து நிக்கணும் முடியுமா?
ஆ முடியுது.
வர்ற அம்மாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட 9 கடி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு அத்தனை நீ கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுத்துட்றேன். தொழிலையும் பெருக்க. புரிஞ்சுதா புரியலையா? போ வர. அடியா அழகோட்டி மக இன்னைக்கு பாட்டி அத்தனை இன்னைக்கு தாத்தா நிக்குதப்பா. அடியானு முடங்கி பட்டி முடங்கி நீ விண்ணம் மட்டும் போச்சு. இதையெல்லாம் மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. தொழில் முறையும் படுகாலம் சாஞ்சு போச்சு, காரியம் இன்னைக்கு சின்ன பின்னமாயி போச்சு. இன்னைக்கு சின்ன பின்ன பட்டத்தை இன்னைக்கு சீரழிஞ்சு போனதை சீர்படுத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் இல்லையா? நீயும் எத்தனையோ பக்கம் போய் பார்த்தாச்சு, ஒரு பக்கம் கை கொடுக்கல, கணக்குள்ள நீ நம்பி வந்து நிக்கிற. கலங்க வேண்டாமப்பா. இன்னைக்கு சூது போட்டாங்கப்பா. இந்த சூதுல விட கொடுக்க வேண்டியது எம்பொறுப்பு. 4 அமாவாசை வந்து நிக்கணுமாய்யா. வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட 9 கடி அரைப்படி நல்லெண்ணெய் 11 சந்தனவில் ஒரு பன்னீர் பாட்டிலோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போச்சொல்லு. அட முத்து முகம் காமிச்சு முடிச்சு கொடுத்துற. புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? தொழில் முறை லாரி தொழில் நல்லபடியா நடத்துறேன், காரியத்தை நல்லபடியா பேர் வாங்கி கொடுத்துறேன். இன்னைக்கு மின்னம்பட்டு போனது தசமுக்கு தசமானது வீட்டு போடலாம். ஐயா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய. இன்னைக்கு எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. காரியம் அத்தனை சேதாரமாயி நிக்கிறாயா. இன்னைக்கு பட்டி அத்தனை உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. இதுக்கு தடை போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன். இன்னிலிருந்து இந்த நிமிஷம் இருந்து கூட வந்து சில விஷயம் உடைக்க முடியாது, உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். மீட்டு தந்துடுறேன், மீட்டு கொடுத்துட்றேன். இன்னும் படாது தகரிமான் இல்லை. புரிஞ்சுதா? 3 அமாவாசை வந்து நிக்க முடியுமா? வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் மஞ்சத்தூள் இவ்வளவு மஞ்சத்தூள் இதை கட்டி கொண்டு வந்து முறை செலுத்தி முறை போயிட்டு வர்ற அமாவாசைக்குள்ளதே மாற்றத்தை கொடுக்குறேன். 3 அமாவாசையில முத்து போட்டு கொடுத்துட்றேன். தொழிலுக்கு வச்சுக்கோ, இந்தா பிடிச்சுக்கோ, போ வர்றேன் போ.
அடியா கோட்டி மகனே, இன்னைக்கு காரியம் அத்தனை இன்னைக்கு சேதாரம் ஆகி போயிடுச்சப்பா. உண்டா இல்லையா? காரியம் இன்னைக்கு சேதாரம் ஆயிட்டு கை நழுவி போயிடுது. நீ கை நழுவி போனதை கை கூட சேர்த்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக உன்னுடைய புத்தியே உனக்கு இருக்காதப்பா. எடுத்ததெல்லாம் நட்டா, எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்க முடியாம என் பட்டியல் வந்து நின்று இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. ஒன்னும் பயப்பட வேண்டாம், என்னை நம்பி வந்துட்டீங்களா? நான் சொன்ன கெடு வரைக்கும் என் பட்டியல வந்து கையேந்திட்டு நில்லு. இந்த வர்ற அமாவாசைக்குள்ள நீ அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்கிறதுக்கு விட கொடுத்துறேன். போ வரம்போ. அடியா சொத்தை காப்பாத்தியாச்சு, இன்னைக்கு சுகத்தை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
அப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா.
இன்னைக்கு அதை பூரா நப்பி வாடகை வாங்கி கொடு, நீ இப்படியே பேசிட்டு நிக்காதேன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
இல்லைங்கப்பா, அப்பா கண்டிப்பா பண்ணுவாருப்பா.
ஒண்ணு கலங்க வேண்டாமாயா, விட கொடுத்துறனாயா, தையில தடம் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லி இருக்கிற.
சரிப்பா.
நீ எத்தனை நாள் இருக்குது, கூடி சீக்கிரம் கொடுத்துரு.
ஆமாங்கப்பா.
சரிங்க.
இந்த தாய்
அப்பா.
ஓ ஆதாயத்துக்கு வழி தந்துரும்.
சரி.
தாயே மொண்டி கட்டில் நிக்கிறாயா, நோவு நொடி மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. ஒன்னும் பயப்பட வேண்டாம். சோதனை போட்டு பார்த்துருக்கனாயா, சோதனையில ஜெயிச்சு வந்து நிக்கிற. வர்ற அம்மாவாசிக்கல சிலமா நான் சொன்ன கருவுக்குள்ள உன்னை தங்க வைக்கிற மாட்டேன் அலங்கரிச்சிருவேன். தாயே பெத்த கண்ணு கை கடங்க மாட்டேங்குது, சொன்னபடி கேட்க மாட்டேங்குது, வெவ்வேற மாதிரி நினைச்சிட்டு நின்று வந்து நின்னியாயா, இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நின்ன. நீ பொண்ணால காப்பாத்தி கையில ஒப்படைச்சிட்டுனாயா. அது போக சில குறும்புத்தனம் இருக்குது, சில இடத்துல கொஞ்சம் சிக்கலா நிக்குது. வர்ற அமாவாசைக்குள்ள அதையும் மீட்டு கொடுத்தனாயா. ஐயா வெளிநாட்டு டாக்டர் பரீட்சை எழுத போறான் இல்லையா, அந்த பரீட்சையில பாஸ் பண்ணி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. பாஸ் பண்ணி போடலாம் இரு. ஏன்னா இத்தனை நாளா தவணையா இருந்தது, இதை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. தைரியமா போ, நல்லது பண்ணி கொடுத்துறேன் போ, பாஸ் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்றேன். புரிஞ்சுதா? நாகப்பட்டினம் வரா சேலா. தாயே அடியா சமாளிக்க முடியலையா? நீ பட்டி அத்தனை நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்குது பண்ணா. நீ பட்டி அத்தனை திக்காலுக்கெல்லாம் ஓடி போச்சு.
ஆமாப்பா. ஆமாப்பா.
சாணி ஏறினா முளைஞ்சிருக்குது, கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது.
ஆமாப்பா. ஆமாப்பா.
நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இங்கிட்டையும் உனக்கு சவால் போட்டு பாக்குறாங்க ஆயா.
ஆமாப்பா.
அதுக்கு விட கொடுத்து அதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாப்பா.
நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தின தலைமொழி போயிருமா இல்ல கைப்பத்தி கொடுக்க முடியுமான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாப்பா. இல்லப்பா. ஆமாப்பா.
கைப்பத்தி போடலாம, அதுக்கு ஒரு திசையை காமிக்கிறப்பா.
சரிப்பா. சரிப்பா.
திசையில போ, காரியத்தை முடிச்சு அந்த சிக்கலுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடுத்துறேன்.
சரிப்பா.
3 அமாவாசை வரணுமே.
வர்றப்பா.
வர்ற அமாவாசைக்கு பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முளைச்சேத்தி முறதலி வாங்கிட்டு போதாய். வர்ற அமாவாசைக்குள்ள நீ நினைச்சதுல ஒரு மாற்றம் தந்துடுறேன். 3 அமாவாசைக்குள்ள முத்து போட்டு முடிச்சு கொடுத்தேன்.
சரிப்பா.
இது சத்திய வாக்கு.
சரி.
வா அடியாடி சொல்றதெல்லாம் புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? அதே மாதிரி உனக்கும் அப்படித்தான். புயல் காத்தா வந்து என் பட்டியல் நின்ன இல்லையா? இன்னைக்கு மாற்றத்தை கொடுத்தாச்சு. குடும்பம் விண்ணம்பட்டு நின்னுச்சு. விண்ணம்பட்டு நின்ன குடும்பத்தை இன்னைக்கு ஒண்ணு சேர்த்து கொடுக்கணும்னு வந்து அழுது புலம்பி ஆறா நின்ன ஒண்ணு சேர்த்து கொடுத்தாச்சு. அதே மாதிரி தொழில் முறையில இன்னைக்கு தொழில் முறையில வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணினேன். வெளிநாட்டு உத்தியா அமைச்சாச்சப்பா, புரிஞ்சுதா? அதே மாதிரி ஆரமான வீடு கட்ட முடியாம தவிர்த்துட்டு நிக்குது அப்படின்னு சொல்லி வந்து என்கிட்ட முறை போட்டுட்டு இருந்தேன். வீடு கட்ட ஆரம்பிச்சாச்சு. நீ வந்து எத்தனை நாள் ஆகுது? இது எத்தனாவது அமாவாசை? மூணாவது அமாவாசை. 3 அமாவாசைக்குள்ள முடிச்சு தர்றேன்னு சொன்னேன் உண்டா இல்லையா? எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இனி வெளிநாடு கிளம்பு பார்க்கலாம். ஓ போய் பொழப்ப பாரு, நான் இருக்கிறேன். போ. புரிஞ்சுதா? தாயே ஏ அடியா அட கோட்டி மகனே, உனக்கு கேடு உண்டா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து நிக்கிறியா? காரியம் மத்தனை இன்னைக்கு தவணையா போய்கிட்டு நிக்குது. தவணையான காரியத்தை இன்னைக்கு தடம் போட்டு கொடுத்து நல்லபடியா பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அது போக இல்ல மத்தனை படுகலஞ்சாஞ்சு போச்சா. இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. 3 அமாவாசை வந்து என் பட்டியல் நில்லாயா? 3 அமாவாசைக்குள்ள நல்லபடியா முடிச்சு கொடுத்திருந்தாயி. அதே மாதிரி அடியா கவலைப்படாத, உத்தரவு போடுறப்போ வர்ற அமாவாசை பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்ல நேரம் முறை செலுத்தி முறதுலி வாங்கிட்டு போ. மத்ததை நான் பார்த்தேன். அடியா பெத்த கண்ணு குத்தரை கேட்டு வந்து நிக்கிற, தொழில் முறை குத்தரை வந்து கேட்டு நிக்கிற, ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? உன்னால நான் பாத்துக்கிறேன், நீ ஏன் கவலைப்பட்டுட்டு நிக்கிற? வர்ற அமாவாசைக்குள்ளதே மாற்றத்தை கொடுத்துருந்தாயா? இன்னும் 2 வரைக்கும் கூட வந்து நிக்கிறேன். புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? கோபுரம்பா தைராய்டு பிரச்சனையை நல்லது பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்றேன்.
சரி சார்.
இதுக்கு மேல ஒண்ணு என்னடா சொல்றது? அடியா ஒட்டி மகன உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, உடைச்சு பேசிட்டா மறைச்சு பேசிட்டா.
ஐயா. பேசுங்க சாமி.
நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும் அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து நிக்கிறாயா? இன்னைக்கு நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துல நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், இன்னைக்கு பட்டி அத்தனை தத்தளிச்சு போச்சு. உன்னையும் முடக்கி உன்னோட தொழிலையும் முடக்கி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நின்னு நீயும் எத்தனையோ மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு, நல்லது பண்ண முடியல. நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. இது நோவும் அல்ல நொடியும் அல்ல, புரிஞ்சுதா? இது மொண்டிக்கட்டு. மொண்டிக்கட்டுனா உனக்கு செய்வனை வச்சதல்ல.
சரி
செய்வனை வச்சுட்டாங்க, அதை பண்ணி போட்டாங்க, இதை பண்ணி போட்டாங்கன்னு சொல்லுவாங்கப்பா. அதெல்லாம் எதுவுமே கிடையாது, தடவழியில மாட்டினது, புரிஞ்சுதா?
சரி.
இது வேற ஒருத்தருக்கு செஞ்சது. நீ தடவழியில போய் சிக்கல் மாட்டி இன்னைக்கு 3 ஆண்டு காலத்துக்கு மேல ஆகி போச்சு. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லு.
இல்லைப்பா, சரி.
நோவு நொடியோட இன்னைக்கு நல்லது பண்ணி காப்பாத்தி காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாப்பா.
ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து நானுக்கும் தைரியமா நில்லு.
சரிப்பா.
ஞாபகம் தலைமா தலை வச்சு நான் பேர் வாங்கி காப்பாற்றி தர வேண்டியது என் பொறுப்பு. வர்ற வாரம் வர முடியுமா?
வருவேன்ப்பா.
வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கடி
சரிப்பா.
அரைப்படி நல்லெண்ணெய், 11 சந்தன வெள்ளை, ஒரு பன்னீர் பாட்டிலோட கொண்டு வந்து முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ.
சரிப்பா. சரிப்பா. சரிப்பா.
அது போக 3 அமாவாசை வந்து நெல்.
சரிப்பா.
புரிஞ்சுதா? வர்ற வார கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைக்குன்ற வாட்டி பால் வாத்து அட தங்க வளத்துல ஆந்து கொடுத்து தான் உசரை காப்பாத்தி கொடுத்துட்டு அப்படின்ட்டா.
சரிப்பா. சரிப்பா. சரிப்பா.
நான் சொல்றதுல நெசமா பையா?
நெசந்தான்ப்பா.
உன்னுடைய நிலையே உனக்கே தெரியாம இப்ப நின்னுட்டு இருக்கிறியப்பா.
ஆமாப்பா, ஆமாப்பா, ஆமாப்பா.
உன் மேல தப்பு இல்ல, புரிஞ்சுதா? நல்லது பண்ணி கொடுத்து நீ புள்ளிமான் துள்ளி விளையாடுற மாதிரி விளையாட வச்சிடலாமே. இது நான் இருக்கிற தகரிமா நில்லு.
சரிப்பா. சரிப்பா.
நல்லது பண்ணி உன்னோட உசுரை காப்பாத்தி கொடுத்துட்ட அப்படின்ட்டா எனக்கு உசுறு குசுறு பூசை கொடுத்து எனக்கு பூசை முடி.
சரிப்பா, கண்டிப்பாக செய்கிறேன்ப்பா.
புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரிப்பா.
இந்தா ஏன்னா 2 கனி, ஒன்னு அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கணும், ஒன்னு தலைதேசி தண்ணி வாக்கணும்.
சரிப்பா. சரிப்பா.
இதுதான் நான் சொல்ற முறை.
சரி.
அடியா காரியம் பாதி நடத்தியாச்சு, முக்காவாசி நடத்துற நேரம். இன்னைக்கு காரியத்துல ஒரு சிக்கல்ல வந்து நிக்குது. உண்டா இல்லையா? கட்டுறதா வேண்டாமா, என்ன பண்றது அப்படின்னு அதுல பாதி கட்டு, புரிஞ்சுதா? அதுல பாதி கட்டு தவணை பண்ணி தந்துடுற. அது போக வியாபார தொழில் ஒண்ணு ஆரம்பிக்கிறனாயா, வியாபார தொழில் ஒண்ணு ஆரம்பிக்கிற, துணிஞ்சு நடத்து, கடனை அடைச்சு போடலாம், காரியத்தையும் மறி போடலாம். புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், பயந்துக்காது. நான் சொன்னது புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? இல்ல உடச்சு பேசிட்டா? உடச்சா பேசிட்டா? அடியா, ஒரு பேங்க்ல ஒரு வங்கியில பணம் கட்ட வேண்டியது இருக்குதப்பா. அந்த பணம் கட்டுறது இன்னைக்கு 10 லட்சம் ரூபாய் கட்ட சொல்றாங்க, உண்டா இல்லையா? 10 லட்சம் ரூபாய் எப்படி கட்டிட்டே நானும் பொழைச்சுக்குவேன் நீயும் பொழைச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, உண்டா இல்லையா? நீயும் யதார்த்தமா நீ கட்டணும்னு தான் நினைச்சிட்டு நீ தப்பு இல்லை, புரிஞ்சுதா? ஆனா வேணுமே, உண்டா இல்லையா? அதனால 5 லட்சத்தை கட்டிடலான்னு மனசுல நினைச்சுக்கிட்டு அங்க உள்ள பீரோக்குள்ள வச்சிருக்கிற, உண்டா இல்லையா? பச்சை கட்டாவே வச்சுக்கிறான்டா. என்ன அதுல 2 நோட்டு கட்டு, புது நோட்டு கட்டு, உண்டா இல்லையா? இதைய வந்து 5 ரூபாய் கொண்டு கட்டு, ஒண்ணு தப்பு வராது. அது போக உனக்கு வியாபார தொழில் ஒண்ணு அமைக்கிறனாயா, என்ன நீ என்னத்தையே போயிட்டு கண்டபடி நினைச்சிட்டு நிக்கிற. செய்யற தொழிலையே பொருள் வாங்கி விற்கிறது பழசு, புரிஞ்சுதா? வாங்கி அப்படியே கை மாத்துறது பண்ணித்தார. அதே மாதிரி ஒரு தொழில் ஒண்ணு, ஜவுளி தொழில் ஒண்ணு செஞ்சுட்டு இருந்தது, அதையும் விட்டாச்சு, அதையும் கைப்பற்றார, புரிஞ்சுதா? காரனுக்கு நானு அள்ளிப்படியில இருந்து அம்பாரம் போட்டு உனக்கு தங்க வளத்தை அளந்து கொடுத்துருவேன், உஷாரா பொழைச்சுக்கோ, புரிஞ்சுதா? இந்த அடியா, இந்த பொன்னாளுக்கு பெத்த கண்ணுக்கு வாரிசு கொடுக்கறனாயா, போ வரம். அடியா தாயி, ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்குது. இன்னையிலிருந்து உனக்கு கூட வந்து நிக்கிறனாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் வந்து காரியத்தை முடிச்சு தந்துடுறேனப்பா, புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். அந்த எப்படி எப்படி வேணாலும் மன்னிக்க வாதாய். தொழில் செல்வாக்கு இல்ல மல்ல முடங்கி நிக்குது, அதுக்கு வடை கொடுக்குறேன். இந்தா அடியாவா, எல்லாருமே கொஞ்சம் முகம் பூசி கழுவிக்கோடு. இந்தா எல்லாருமே நெத்தியில வச்சுக்கோ, புரிஞ்சுதா? சொன்னது புரிஞ்சுதா? போ வரோம்.
அடியா அட போட்டி மகன் இன்னைக்கு உள்ள ஆளு வெளியே சிரிச்சு நிக்கிறிய உண்டா இல்லையா? பேச மாட்டேங்கிறாங்க. மைசூர்னு கன்னடத்துல பேசணும். ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா, நீ முறை செலுத்தி நீ முறை திருப்பி வாங்கிட்டு போற. இன்னையில இருந்து உன் ரேட்டு காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன், தொழிலையும் பெருக்கிற. நான் சொன்ன அம்மாவாசைக்குள்ள உன்னை அரண்மனையில உட்கார வைக்கிறேன். இந்தா புடிச்சுக்கோ, இந்தா தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. சொன்னது புரிஞ்சுதா? ஓ, இன்னையில இருந்து உனக்கு தங்கத்தாயம் தான். பெங்களூர் அடியா ஒட்டி மகனே, காரியம் மத்தனை இன்னைக்கு தடுமாறி போயிடுது. நாலா பக்கம் இன்னைக்கு ஈட்டி வாயுதப்பா, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. மொத்தத்தில் நீ கைப்பற்ற வேண்டியது நீ சவால் போட்டுட்டு நிக்குது. அதை முடிச்சு கொடுத்து அந்த மன உளைச்சல் இருந்து விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. இந்த பாது கருப்ப நான் இருக்கிற உனக்கு எல்லாரும் பக்கமெல்லாம் என்ற கோட்டைக்கு பாதுகாப்பு பண்ணி முதல்ல அந்த சிக்கலுக்கு கூட கொடுத்துறேன். அப்புறம் படிப்படியா மீட்டு கொடுத்தனாயா. மூணே அமாவாசை முத்து முகம் காமிச்சார். புரிஞ்சுதா? ஒண்ணும் கலங்க வேண்டாம். அட இன்னும் 4 கணிக்கு விடு. விட கிடைக்குமான்னு வந்து கேட்டேன், விட நான் தர்றேன், பயப்பட வேண்டாம். பெங்களூர்
பேசுடா.
தொழில் இன்னைக்கு கொஞ்சம் எல்லாம் ஏனா தானா நிக்குது, சின்ன பட்டுட்டு நிக்குது. இன்னைக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? யா போட்டிருப்பாங்க, ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிறேன்.
சரிப்பா.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனப்பா. தொழில் முறை இனி அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு தரனப்பா.
சரிங்க. சரிங்கப்பா. சரிங்க.
உனக்கும் அப்படித்தான் உனக்கு ஒரு சொந்த தொழிலுக்கு உத்தரவு போட்டு இருக்கிறேன்.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரிங்க.
அதுக்காகத்தான் பகையாளி இன்னைக்கு உறவாளியா ஆக்கிக்கிறேன்.
சரிங்க.
வெளியே சொல்ல புரிஞ்சுதா?
சரிங்க. சரிங்கப்பா.
அதுக்கு எப்படி விட தரணும் என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும்.
சரிங்கப்பா.
நீ பயந்துகிட்டு நிக்கிற, பயந்துட்டே இரு.
ஆமாங்கப்பா.
புரிஞ்சுதா? எம்பொறுப்புல விட்டுருங்கிற அது எப்படி என்ன பண்ணணும்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்க. சரி சரி.
ஏ என்னை வந்து கையேந்தலுக்கு நீ எதிரி இன்னைக்கு மண்டை சம்பாரம் பண்ணி வச்சுக்கிறனப்பா.
ஆமாங்கப்பா.
இல்லையா?
ஆமாங்கப்பா.
உன்ற பாதார விந்தத்துல கொண்டு போடுறேன்னு சொன்ன போட்டுட்டுனா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அப்புறம் என்ன? ஒண்ணு கலங்க வேண்டாம். பால் போல பெருக்கி பாலாஞ்சல்வத்தை கொடுத்து கட்டுவத்தில முகவத்திலே வச்சு என்ன மக சினிமாவில் நடிக்க போனானா இன்னும் நடிப்பு வருதப்பா.
ஆமாங்க. ஆமாங்க. சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
10 பணம் மிச்சம் பண்ணி கொடுப்பேன்.
சரிங்கப்பா. சரிங்க.
எல்லாம் வேண்டான்னு சொல்லி போடாத, வேண்டான்னு சொல்லிடாத.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
சினிமா துறையில விடு, அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு கோடி கோடியா கொண்டாட வச்சுக்கிறேன்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்க.
போ போ பரம்.
சரி. மாலை போட்டு போயிட்டு
மாலை போட்டு தங்க.
பாட்டி இதில் வாங்க.
மனசுல உழப்பு பண்ணி, ஏய் இந்த பொண்ணா அங்க அழுது புலம்பி ஆறா பெரிய நீ சக்தியுள்ள கற்பனா இருந்தா என்னை கூப்பிட்டு நீ எனக்கு ஏடு எடுக்கணும்
பேசுங்கம்மா.
இல்லையா? இல்ல அப்படின்னா என்னை கையுற்றோம் அப்படின்னு நினைச்சேன். இப்ப நீ நினைச்சபடியே உன்னை கூப்பிட்டுட்டாயா, புரிஞ்சுதா? அத்தனைக்கு விட கொடுக்கிற நேரம் வந்துருச்சப்பா, புரிஞ்சுதா? காரியத்துக்கு கைக்குட்டி கொடுத்துற. அதே மாதிரி உடைக்க வேண்டியது இல்லையா? அதே மாதிரி அங்க முடக்கி வச்சிருக்கிறேன்டாயா, புரிஞ்சுதா? முடக்கி வச்சிருக்கிற சவாலுக்கு வந்து மன்னிப்பு கேக்குது பாரு, அதே மாதிரி உன்ற காரியத்தை முடிச்சு கொடுத்தாரு, புரிஞ்சுதா? இந்த பிடிச்சுக்கோ. எல்லாத்துக்கு விட கொடுக்கணும், உனக்கு கொடுக்க மாட்டேங்குன்னா ஒன்றும் முடிய மாட்டேங்குது, என்னமோ ஏதோ அப்படின்னு நினைச்சு புலம்பிட்டு நிக்குதாயா, புரிஞ்சுதா? புரியலையா? 72 மணி நேரம் பதில் தரப்போம். 72 மணி நேரத்துல பதில் கொடுத்துருந்தாயா, புரிஞ்சுதா? அடியா மாலை வேணும்னு கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாப்பா, ஆமாப்பா.
மாலை நல்லபடியா முடியும்னு, எந்த விதத்துல சிக்கல் எல்லாம் பேர் வாங்கி தரோன்னு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இதே மாலை அலங்காரத்தோட தையில சோடி கலசமா இந்த பட்டியல் நிறுத்தி இதே பட்டியல கல்யாண காரியம் நடத்திக்கிறியா?
சரிங்கப்பா. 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 கட்டிக்கிறேன்ப்பா, நீங்கள் சொன்ன கட்டி.
இல்லையா? அங்க பக்கத்துல ஒரு ஆயா கோயிலுக்கு அங்க பண்ணிடலாம்,
இல்லைங்கப்பா. அப்பா.
இங்கேதான் நடத்தணும் கல்யாணம், புரிஞ்சுதா?
ஆமாப்பா, இங்கே தான். சரிங்கப்பா.
ஓட்டி மகனா இங்க நிக்கணுங்கிற அவசியம் இல்லை, முடிச்சு கொடுத்தாரு.
சரிங்கப்பா. சரிங்க.
அதே மாதிரி தொழில் முறை
ஆமாப்பா.
என்னென்னமோ நினைச்சிட்டு நிக்குது.
ஆமாப்பா.
3 ஏட்டுக்கு முன்னாடியே உனக்கு சொன்னேன், புரியல?
எனக்கு புரியலைங்கப்பா.
போ நினைச்சபடி சாட்சி தரணும்.
சரிங்க.
அடியா ஓட்டி மகனா, நாங்க கருப்பன் கோட்டையில் வந்து இன்னைக்கு அடையாளம் போட்டு உத்தரவு கேட்டுட்டு நிக்குதாயா? கருப்ப சொன்னா சொன்னதுதான், மீறாது, புரிஞ்சுதா? இந்த மாசத்துல இருந்து உனக்கு மாற்றத்தை கொடுத்து ஒரு அளவுக்கு தான் மாற்றத்தை கொடுத்துக்கிறேன். இந்த வர்ற அமாவாசைக்குள்ள முடிச்சு கொடுத்துறேனாயா காரியா, புரிஞ்சுதா? இந்தா புடிச்சுக்கோ, இந்தா முடிச்சு கொடுத்துறேன்னு சொல்லிட்டேன், முயற்சி பண்ணு, இந்தா வச்சுக்கோ போ, முடிச்சு தாரேன்னு சொல்லிட்டேன்.
பா.
அடியா அடியா,
ஐயா.
நான் எப்படி இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்கிறேன்.
ஆமாப்பா. ஆமாப்பா.
இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு சாணேறி முளைஞ்சரிக்கு கை கடிக்கிறது வாய் கடிக்காம நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு பட்டி அத்தனைக்கு தத்தளிச்சுட்டு நிக்குதாயா.
ஆமாம் ஆமாம். ஆமாப்பா. ஆமாப்பா.
வெளியும் பதில் சொல்ல முடியல, உள்ளேயும் பதில் சொல்ல முடியல.
ஆமாப்பா.
காரியம் இன்னைக்கு தேங்கிட்டு வருது. அந்த காரியத்தை நல்லபடியா முடிச்சு எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் இல்லையா?
ஆமாப்பா. ஆமாப்பா. ஆமாப்பா.
ஒன்னும் கலங்க வேண்டாமாயா.
ஆ.
ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டியா?
ஆமாங்க.
ஒன்னும் கலங்க வேண்டாம். அந்த அயாலை கும்பிடு, நானும் கூட வந்து நிக்கிறேன்.
சரிங்க. சரிங்க ஐயா.
எண்ணி மூணே அமாவாசைகள் முத்து போட்டலாம்.
சரிங்க ஐயா.
புரியுதா?
சரிங்கப்பா.
மனசுக்குள்ளார உள்ள அழுது வெறி சிரிச்சு நிக்குதப்பா எனக்கு தங்கம் உண்டா இல்லையா?
ஆமாங்க ஐயா. ஆமாம், ஆமாப்பா. ஆ, உண்டு உண்டு.
நான் இருக்கிற தகுதி மாதிரி சந்தனமும் ஜவ்வாதுமா மனம் பேசுற மாதிரி உன்ற பட்டிக்கு பாதுகாப்பு பண்ணி அத்தனையுமே கைப்பற்றி கொடுத்துருந்தாயா.
நம்பி தான் வந்திருக்கேன். சரிங்கப்பா. சரிங்கப்பா.
வர்ற அமாவாசனைக்கு பூச சாமானத்தோட 9 கஞ்சி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்து தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ.
வரோம்ப்பா. சரிங்க.
நான் மத்ததை நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்கப்பா.
அடியா ஒன்னும் கலங்க வேண்டாம். நாங்க இருக்கிறப்ப அண்டி வந்து நின்று விடை கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? தொழில் முறைக்கும் சரி மத்ததுக்கும் சரி இன்னைக்கு விடை கேட்டுட்டு நிக்கிற. கலங்க வேண்டாமா. உனக்கு ஒரு மாற்றத்தை இன்னையிலிருந்து கொடுப்பனாயா. இன்னையிலிருந்து மாற்றத்தை கொடுத்து தொழிலையும் பெருக்கி செல்வாக்கையும் பெருக்கி முடக்கத்தையும் நீக்கி கைப்பற்றி கொடுத்தோம். சொன்னது புரியுதா? போ வரமா. உசுரை காப்பாத்திடுவேன். அதே பறையனை கைப்பற்றி நின்று இன்னைக்கு உசுரை காப்பாத்தி கண்ணு தெரிச்சு போயிருக்கு. இன்னைக்கு கண்ணு வலித்தையும் காப்பாத்தி இன்னைக்கு உசுரையும் காப்பாத்தி இன்னைக்கு என் பட்டியல கொண்டு வந்து நிறுத்தி ஆபத்து வருது உஷாரான இல்ல, ஆபத்து வருது உஷாரான இல்லைன்னு சொன்னேனே, இப்ப வந்துடுதா? வந்து நான் இல்லை அப்படின்னா இன்னைக்கு ஊனமாயிருக்குமாயா? உண்டா இல்லையா? சார் காப்பாத்தி கொடுத்துட்டாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி சில தொந்தரவு இருக்குது மரபொருளா சொல்ற இல்லத்துல, அந்த தொந்தரவை நீக்கி கொடுத்தனாயா. இதா இந்த பத்திரம் வச்சுக்கோ, போதாயி மதியத்துக்குள்ள விட தரமா. அடியா
குமாரண்ணா கொடு.
பெத்த கண்ணுக்கு இன்னைக்கு நோவு நொடியோட இருக்குது, இதுக்கு விடக்கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அதே மாதிரி அரசாங்கத்துல ஒரு கையெழுத்து பழைய சொத்துக்கு சிக்கலாயிட்டு நிக்குது, இதுக்கு விடக்கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். எனக்கு இன்னைக்கு சக்கரை பொங்கலுக்கு கொண்டு வந்து சந்தோஷமா செஞ்சில்ல, இனிக்கு இனிக்கு செஞ்சில்ல, வர்ற மதியத்துக்குள்ள பாருன்ற பட்டி இனிக்க வச்சு அந்த காரியத்தை கைப்பற்றி கொடுத்தனாயா. இன்னைக்கு ஓரா அடா ஐயா ஒண்ணும் கலங்க வேண்டாம், நான் இருக்கிறப்போ விட வர்ற மதியத்துக்குள்ள முடிச்சு கொடுத்தேன். புரிஞ்சுதா?
சரிங்க.
போ வரோம்.